Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த திருநாமத்திற்கு துதியும் கனமும் மகிமை உண்டாவதாக. 12 03 2025 ஆகிய நன்னாளிலே ஆண்டவர் மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த திருநாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இன்றைய நாளின் வேத தியானத்திற்கு என்று நாம் எடுத்துக்கொள்ளும் வேத பகுதி யோவான் சுவிசேஷத்திலே 2ஆம் அதிகாரத்திலே கானாவூரிலே நடந்த திருமணத்தை மையமாக வைத்த சம்பவம். வாசிக்க கேட்போம். யோவான் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
அந்த திராட்சரசம் எங்கே இருந்து வந்ததென்று தண்ணீரை மொண்ட வேலைக்காரருக்கு தெரிந்ததே அன்றி பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால் அவன் திராட்சரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்தபோது மணவாளனை அழைத்து,
திராட்சரசமாய் மாறின தண்ணீர். யோவான் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள்.
தண்ணீர் நிரப்பினார்கள். வெறும் தண்ணீராக அடையாளமிடப்பட்டிருந்த அந்த தண்ணீர் இயேசுவினிடத்திலே கொண்டு வந்து வைக்கப்பட்டது. இயேசு ஜெபம் பண்ணல, இயேசு தொட்டு ஆசீர்வதிக்கல, வந்து வச்சாங்க. இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்புக்காரனிடத்திலே கொடுங்கள் என்று சொன்னார். அவ்வளவுதான். இயேசுவின் முன்பாக அந்த தண்ணீர் வைக்கப்பட்டது. அவ்வளவுதான். அந்த தண்ணீருடைய அடையாளம் மாறி போயிடுச்சு. திராட்சரசமாய் மாறின தண்ணீர் என்று அந்த தண்ணீர் அழைக்கப்படுது பாருங்களேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னொரு காரியத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். யோவான் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
மூன்றாம் நாளிலே கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே ஒரு கல்யாணம் நடந்தது. இயேசுவின் தாயும் அங்கே இருந்தாள்.
கலிலேயாவில் உள்ள கானாவூர், அது ஒரு சிறிய கிராமம், அவ்வளவுதான். அந்த கானாவூருடைய அடையாளம் மாற்றப்பட்டது பாருங்களேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோவான் 4ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம்.
பின்பு இயேசு தாம் தண்ணீரை திராட்சரசமாக்கின கலிலேயாவில் உள்ள கானா ஊருக்கு மறுபடியும் வந்தார்.
போதும், பிரைஸ் லார்ட். தண்ணீரை திராட்சரசமாக்கின கலிலேயாவில் உள்ள கானாவூர் என்று அடையாளம் இடப்பட்டது பாருங்களேன். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இயேசு அந்த ஊருக்கு வருவதற்கு முன்பாக அது கலிலேயாவில் உள்ள கானாவூர் தான். ஆனால் இயேசு அந்த ஊருக்கு வந்துட்டு போன பிற்பாடு அது இயேசு தண்ணீரை திராட்சரசமாக்கின கலிலேயாவில் உள்ள கானாவூர் என்று அடையாளமிடப்பட்டது பாருங்க. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். யோவான் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
யூதருக்குள்ளே அதிகாரியான நிக்கொதேமு எனப்பட்ட பரிசேயன் ஒருவன் இருந்தான்.
அவன் யூதருக்குள் அதிகாரி, பரிசேயர்களில் ஒருவன். அதுதான் அவனுடைய அடையாளம். ஒரு ராத்திரியிலே அவன் இயேசுவினிடத்திலே வருகிறான்.
வந்து ஆண்டவரிடத்திலே மேலான விஷயங்களை கற்றுக்கொண்டு போகிறான். அதுக்கப்புறம் அவனுடைய அடையாளம் மாறி போயிடுச்சு பாருங்க. எப்படின்னா படிப்படியாக அவனுடைய அடையாளம் மாறுகிறது. வாசிக்க கேட்போம். யோவான் 7ஆம் அதிகாரம் 50ஆம் வசனம்.
ராத்திரியிலே அவரிடத்திற்கு வந்தவனும் அவர்களில் ஒருவனுமாகிய நிக்கோதேமு என்பவன் அவர்களை நோக்கி,
பரலோகம் அவனுக்கு ஒரு அடையாளம் இட்டிருக்கிறது, வேதம் அவனுக்கு ஒரு அடையாளம் இட்டிருக்கிறது. அவனுடைய பழைய அடையாளங்களோடு கூட இந்த அடையாளமும் சேர்ந்து கொள்ளுகிறது. அதாவது ராத்திரியிலே அவரிடத்துக்கு வந்தவனும் அவர்களில் ஒருவனும், அதாவது பரிசேயர்களில் ஒருவனுமாகி நிற்கிறது. வாசிக்க கேட்போம். யோவான் 19ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம்.
ஆரம்பத்திலே ஒரு ராத்திரியில் இயேசுவினிடத்தில் வந்திருந்த நிக்கோதேமு என்பவன் வெள்ளைப்போளமும் கரிய போளமும் கலந்து ஏறக்குறைய 100 ராத்தல் கொண்டு வந்தான்.
இங்கே ஆரம்பத்தில் ஒரு ராத்திரியிலே இயேசுவினிடத்தில் வந்தவன் என்ற அடையாளம் மட்டும்தான் இருக்கு பாருங்களேன். பரலோகத்தின் அடையாளமும் வேதத்தின் அடையாளம் மட்டும்தான் அவன்கிட்ட மிஞ்சி இருக்கு. இந்த புதிய அடையாளம் பழைய அடையாளங்களை எல்லாம் ஒழித்து கட்டிவிட்டது பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான்காவது ஒரு சுவாரஸ்யமான காரியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். யோவான் 1ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
பின்பு அவனை இயேசுவினிடத்தில் கூட்டிக் கொண்டு வந்தான். இயேசு அவனை பார்த்து, நீ யோனாவின் மகனாகிய சீமோன், நீ கேபா எனப்படுவாய் என்றார். கேபா என்பதற்கு பேதுரு என்று அர்த்தமாம்.
இயேசுவினத்திற்கு பேதுரு வருவதற்கு முன்பான அவனுடைய அடையாளம் என்னவென்று சொன்னால், யோனாவின் மகனாகிய சீமோன். இந்த சீமோன் என்கிறதான நாமத்திற்கான பொருள் என்னவென்றால் மிருதுவானவன் என்று சொல்லி வேத விற்பனர்கள் சொல்லுகிறார்கள். இயேசு அவனுக்கு ஒரு புதிய அடையாளம் இடுகிறார் பாருங்களேன். நீ கேபா என்று அழைக்கப்படுவாய். கேபா என்று சொன்னால் பாறை என்று பொருள். அது கடினமானது, ஸ்ட்ராங்கானது, பலமுள்ளது. பலவீனமான சீமோனை பலமுள்ள கேபாவாக, பேட்ரோஸாக கர்த்தர் மாற்றாரு. ஆமென். ஆனால் ஒரு துர்பாக்கியமான நிலை என்னவென்று சொன்னால், யோவான் 21ஆம் அதிகாரம் 15-லிருந்து 17 வரைக்கும் ஆண்டவராய் இயேசு பேதுருவை எப்படி அழைக்கிறார் என்று சொன்னால், யோனாவின் குமாரனாகிய சீமோனே என்று அழைக்கிறார். அவர்தான் கேபா என்று பெயரிட்டார். இப்பொழுது அவர்தான் அந்த பழைய பெயர்லேயே கூப்பிடுறார் பாருங்க, யோனாவின் குமாரனாகிய சீமோனே. ஏன் என்று சொன்னால், அந்த கேபா, தேவனால் அடையாளமிடப்பட்ட கேபா தன்னுடைய அடையாளத்தை தொலைத்து விட்டான். இயேசுவின் முன் நாம் இருக்கும்போது நம்முடைய அடையாளம் மாற்றப்படும். எப்பொழுதெல்லாம் இயேசு முன் நாம் இருக்க முடியும்? ஜெபிக்கிற போது. இயேசுவை அழைக்கும் போது அடையாளம் மாற்றப்படும்.
நாம் இயேசுவை வருந்தி அழைக்க வேண்டும். அந்த எம்மாவுஸ் சீடர்கள் அவரை வருந்தி அழைச்சாங்க பார்த்தீங்களா, எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்களோடு தங்குங்கன்னு. அப்படி நாம் இயேசுவை வருந்தி அழைக்கும் போது நம்முடைய அடையாளம் மாற்றப்படும். நான் இயேசுவிடத்திலே வருகிற போது அந்த நிக்கோதேமுவை போல, ராத்திரியிலே வந்த அந்த நிக்கோதேமுவை போல நான் வாஞ்சையாய் வேதத்தை கற்றுக்கொள்ள, வேதத்தின் ரகசியங்களை அறிந்து கொள்ள, ரட்சிப்பின் ரகசியங்களை அறிந்து கொள்ள இயேசுவை நாடி வருகிற போது என்னுடைய அடையாளம் மாற்றப்படும். அல்லேலூயா. நீங்கள் அடையாளம் மாற்றப்பட்டவர்களா? இல்லை என்று சொன்னால் இயேசுவை அழையுங்கள். இயேசுவுக்கு முன்னாடி இருங்க. இயேசுவிடத்திலே வாருங்கள். மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலே அவர் அன்பாய் அழைக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் மனத்தாழ்மையும் சாந்தமுமாய் இருக்கிறேன், என்னிடத்திலே வந்து கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று சொல்லி அவர் பகிரங்கமான அழைப்பு விடுக்கிறார். வருவோமா? வருவீர்களா? ஆண்டவராகிய இயேசுவினிடத்திலே வருவீர்களா? அவரை அன்பாய் அழைப்பீர்களா? அவருக்கு முன்பாகவே இருக்கிற ஒரு பாக்கியத்தை தேடுவீர்களா? கர்த்தர் உங்களை அடையாளத்தை மாற்றுவார். God bless you all.